இடி விசாரணை வந்து மிக தீவிரமாக போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. இடி என்ன சொல்லியிருக்காங்க, உயர்நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட நபர் மீது நீங்கள் வழக்கு தொடுங்க, எதுக்காக ஒட்டுமொத்த அரசாங்கத்தை நீங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த விசாரணை வந்து தடை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க.
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இது வந்து சட்டத்திற்கு புறம்பானது, அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு புறம்பானது, அத்து மீறி வேலை பண்ணிட்டீங்க, என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
இவ்வளோலாம் பேசுறதுக்கு அவசியம் கிடையாது. இது வந்து இடிக்கு ஒரு டெம்பரரி செட்பேக்கு, டிஎம்கேக்கு ஒரு தற்காலிக மகிழ்ச்சி.
அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவர் ஆட்சி அங்கே மாற்றப்பட்ட மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஸ்டாலினோட ஆட்சி மாற்றப்படுமா?
தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியெல்லாம் மாற்றப்படுமா அப்படிங்கிறது இப்போ திடீர்னு கேட்டால் நம்மளால சொல்ல முடியல. ஆனால் கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலினுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே அங்கே தான் போய் சேர்க்குது நம்மளை.
உதயநிதி ஸ்டாலின் மாட்டுவார். எல்லாத்தையுமே வந்து கட்டி ஆள்றது முதன்மையாக முதலமைச்சர் தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே எதுக்காக துணை முதலமைச்சர் உதயநிதியை வந்து குறி வைக்கிறாங்க?
ஆமாம் சார், அதான் problem. This is the problem.
இல்லை, விஜய்க்கு அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் இருக்கா சார் தமிழ்நாட்டில்?
அவங்க
மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கா விஜய்க்கு?
இன்னைக்கு வரைக்கும் ஓரளவுக்கு உங்க மேல ஒரு மதிப்பு இருந்தது. அந்த மதிப்பு கோயம்புத்தூரோட காலியா போச்சு. காரணம் என்னன்னா, உங்களுடைய அன்ரூலி தொண்டர்கள் எல்லாமே அண்டரேஜ்டு குழந்தைங்களா இருக்கிறாங்க. இவங்களை வச்சு நீங்க வந்து கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னா எவன் அவங்கள நம்புவான்? அதே தானே உங்களுக்கு மதுரையில் ரிப்பீட் ஆச்சு. கூடவே அங்க வந்து உங்க பவுன்சரு கன் எடுத்து காமிக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்களாங்கிறது தெரியல. விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் இருக்கும்.
சார், இப்போ திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளாக பார்த்தீங்கன்னா சிபிஎம் சேர்ந்த சண்முகம் அவர்களாக இருக்கட்டும், திருமாவளவன் அவர்கள், வைகோ அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், செல்வ பெருந்தகை அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து திமுக தலைமை, அதாவது ஸ்டாலின் தலைமை ஏற்று வகிக்கக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின் அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு நபராக நீங்கள் பார்க்குறீங்களா சார்?
ஐயோ, ரொம்ப கஷ்டமான கேள்வி கேட்டுட்டீங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இடி விசாரணை வந்து மிக தீவிரமாக போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை ஆகாஷ் பாஸ்கரனையும் ரத்தீஷை கைது பண்ணுவாங்க, பின்னால் வந்து உதயநிதி இருக்காரு, அவரையும் குறி வைக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுவார்த்தைலாம் எழுந்துகிட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது வந்து இடி என்ன சொல்லியிருக்காங்க, உயர்நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட நபர் மீது நீங்கள் வழக்கு தொடுங்க, அவங்கள கைது பண்ணுங்க, எதுக்காக ஒட்டுமொத்த அரசாங்கத்தை நீங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு எதுக்காக நெருக்கடி கொடுக்குறீங்க, இந்த விசாரணை வந்து தடை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அது மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இது வந்து சட்டத்திற்கு புறம்பானது, அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு புறம்பானது, அத்துமீறி வேலை பண்ணிட்டீங்க, என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
ஆமா, எல்லாரையும் விசாரணைன்ற பேர்ல டார்ச்சர் பண்றீங்கன்ற
எல்லாம் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோலாம் பேசுறதுக்கு அவசியம் கிடையாது. அவங்க என்ன கேட்டிருக்கணும், உங்களுடைய மூல ப வழக்கு என்ன, அந்த வழக்கில் வந்து இண்டிவிஜுவல்ஸை தான் வந்து குற்றவாளிகளாக வச்சுருக்காங்க. அதான் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஊழியர்களாக இருக்கும்போது நீங்கள் அந்த நிறுவனத்தை ஏன் நீங்கள் தாக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. It's a valid question. இந்த ஆங்கிள் அவங்க எடுத்துகிட்டு போவாங்கங்கிறது நேற்றுக்கு வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கல.
தெரியாது.
ஆனால் இன்றைக்கி ரொம்ப பிரமாதமாக அதை பண்ணிட்டாங்க. அதை உடனே அவங்க ஓகே அப்படின்ட்டாங்க அவங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு டெம்பரரி செட்பேக், அதாவது இடிக்கு ஒரு டெம்பரரி செட்பேக்கு, டிஎம்கேக்கு ஒரு தற்காலிக மகிழ்ச்சி. இது வந்து ஒரு தற்காலிக சந்தோஷம்தான். ஆனால் இப்போது இடி என்ன பண்ண போகிறது, அந்த பழைய நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தாறு வழக்குகள் இருக்கு இல்லையா, அந்த வழக்குகளோட தன் அந்த வழக்குகள் வந்து டிவிஏசியோட வழக்குகள் தான்.
ம்
அதில் வந்து இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படிங்கிறதுனால அந்த பாட் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபானா ஒரு கோடி பாட்டிலுக்கு வந்து பத்து கோடி ஆச்சு ஒரு நாளைக்கு.
ஆமாம். ம்
முப்பது நாளைக்கு எவ்வளவு, முந்நூறு கோடி, இந்த மாதிரி ஆகிடுறது. அப்போ மூவாயிரத்து அறுநூற்றம்பது கோடி ரூபா ஒரு ம வருஷத்துக்கு பண்ணுறாங்க.
வருஷத்துக்கு பதிமூணாயிரத்தி இரநூறு கோடி வரும்.
அதை நீங்கள் வந்து நீங்கள் எப்படி கொண்டு வரீங்க, யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ பங்கு போச்சு, அதை எப்படி நீங்கள் வந்து லாண்டரி பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான் இடி வந்திருக்கு.
ஓகே.
ஸோ அந்த வழக்குக்கு இந்த வழக்குக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ம்
சப்போஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியலன்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன், ஓகே, இடி என்ன பண்ணணும் அடுத்தது, அந்த வழக்குலேருந்து தங்களை தாங்களே டிட்டாச் பண்ணிக்குவாங்க, பிரிச்சுக்குவாங்க.
ஓகே.
இப்போது அவங்க கையில் ஏற்கனவே வந்து அஞ்சு மொபைலில் இருக்கிற மேட்டர் இருக்குது, ரெண்டு கணினி மதர் போர்டில் இருக்கிற மேட்டர்லாம் இருக்குது.
ம்
அதுக்கப்புறமா இன்வெஸ்டிகேட் பண்ணி இவங்களை கிராஸ் எக்ஸாம் இதெல்லாம் பண்ணி இன்வெஸ்ட் விசாரணையெல்லாம் பண்ணினதுக்கப்புறமா அதில் வந்த சில இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது.
ஓகே.
அவ்வளவு இன்ஃபர்மேஷனையும் வச்சுக்கிட்டு இவங்க தனியாக ஒரு கேஸே போட்டு மறுபடியும் இந்த விசாரணையை தொடங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம் ம்
இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு அதை டிட்டாச் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ கையில் இருக்கிற மேட்டரை வச்சுக்கிட்டு இவங்க தனியாக அவங்க இது பண்ணுவாங்க, சப்மிட் பண்ணுவாங்க. This is the reason why we are proceeding against them அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு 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 புலனாய்வுத்துறை தான் வந்திருக்கு, அதாவது அமலாக்கத்துறை ஒன்று தான் வந்திருக்கு.
ம்
இப்போது இந்த மாதிரி அவங்க சொன்னதுனால என்ன ஆகிறது, டிஎம்கேக்கு தலைவலி அதிகமாகும். எப்படி அப்படின்னு சொல்கிறேன். பாட்டிலுக்கு பத்து ரூபா மூவாயிரத்து அறுநூற்றம்பது கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் எப்படிலாம் மாற்றிருக்கீங்கிறத அமலாக்கத்துறை, மணி லாண்ட்ரிங், பிஎம்எல்ஏ ஆக்ட். ஆனால் அந்த பிளாக் மணி ஜெனரேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இந்த அமைப்பை, அதாவது டாஸ்மாக் அப்படிங்கிற அந்த அமைப்பு, அந்த ஆலைகள், போக்குவரத்து, பாட்டில் பாட்டிலை திருப்பி வாங்கிக்கிறது, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த என்டையர் சிஸ்டத்தையும் நீங்கள் வந்து தவறாக உபயோகித்திருக்கிறீர்கள்.
ம்
அப்போ யார் வருவா? சிபிஐ வரும்.
ஓகே.
அதைத்தான் நான் ஒரு வாரம் முன்ன வரும், சிபிஐ வரும் கண்டிப்பாக.
இப்போ இடிக்கு அடுத்து சிபிஐ வர வாய்ப்பு இருக்கு. ம்
அப்போது உங்களுக்கு ஒரு ஒரு ஏஜென்சிலேருந்து தான் சார் குடைச்சல் இருந்தது, இப்போ ரெண்டு ஏஜென்சிலேருந்து டிஎம்கேக்கு குடைச்சல் வரும். நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓகே.
ப்ளஸ்ஸு அந்த டிவிஎஸ்சி வழக்குகளை வந்து சீக்கிரமாக விசாரிங்க, எந்தெந்த வழக்கு எந்தெந்த நிலைமையில் இருக்குது, எந்த ஸ்டேஜில் இருக்குங்கிறத ஆல்ரெடி உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வரை கேட்டிருக்கு.
ம்.
அதையும் இவங்க பண்ணியாகணும். இப்போ வந்து இடி, ஒரே ஒரே ஒரு இடி தான் இருந்துச்சு, இப்போ இடியும் சேர்த்து சிபிஐ வருவான். அதுக்கப்புறம் தான் இன்னும் பயங்கரமான விளைவுகள்லாம் ஏற்பட போகிறது.
ஓகே.
Dmk இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அவங்க வந்து உடனே சந்தோஷப்படலாம். எப்படி வந்து ஆஹா நம்ம வேந்தர் ஆகிட்டோம்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாங்களோ, எப்படி பாராட்டு விழாலாம் நடத்தினாங்களோ, கபில் சிபல் அபிஷேக் மனு சிங்வியெல்லாம் வந்து மாலையெல்லாம் போட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களோ, அது எப்படி ஷார்ட் லிவ்டு.
ம்.
நேற்றுக்கு என்னாச்சு? உயர்நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க?
ம்.
போட்டாங்களா? அதாவது நூற்றி நாற்பத்தி ரெண்டில் அவங்க உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த இதை நீங்கள் எடுக்க முடியாதுங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. துணைவேந்தர்களை நீங்கள் நியமிக்க முடியாது, அதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறத உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. அப்போது இது வரைக்கும் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருந்தீங்க, it was short lived. அதே மாதிரி இப்போவும் this is a short lived reprieve.
Aravind Kejriwal arrest பண்ணப்பட்டு அவர் ஆட்சி அங்கே மாற்றப்பட்ட மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஸ்டாலினோட ஆட்சி மாற்றப்படுமா?
தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி ஆட்சியெல்லாம் மாற்றப்படுமா அப்படிங்கிறது இப்போ திடீர்னு கேட்டால் நம்மளால் சொல்ல முடியல.
ம்.
ஏன்னா யார் அற மாட்டு மாட்டுவாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முத மு க ஸ்டாலின் மாட்ட மாட்டார். ஆனால் கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலினுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே அங்கே தான் போய் சேர்க்குது நம்மளை.
உதயநிதி ஸ்டாலின் மாட்டுவார். ம்.
நீ ஆஸ் அ பர்சனல் இன்வெஸ்டிகேட்டர் உ நீங்களாவே ஒரு தனியாகவே நீங்கள் புலன் விசாரணை பண்ணினாலும் கூட இந்த என்டையர் மேட்டரும் அந்த டோருக்கு தான் போகுது, அந்த கதவுக்கு தான் போகுது, வேற எங்கே.
ம். இல்லை, எல்லா எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா சார் எல்லாத்தையுமே வந்து கட்டி ஆள்றது முதன்மையாக முதலமைச்சர் தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே எதுக்காக துணை முதலமைச்சர் உதயநிதியை வந்து குறி வைக்கிறாங்க?
ஆமாம் சார், அதான் problem. This is the problem.
Okay.
அதாவது முதல்வருக்கு வந்து பல விஷயங்கள் தெரியறது இல்லை, உளவுத்துறை என்ன ரிப்போர்ட் கொடுக்குறதுங்கிறது தெரியறது இல்லை, நிர்வாகம் யார் பண்ணுறாங்கங்கிறது தெரியல, ரெண்டு மூணு துணை முதல்வர்கள் சாரி முதல்வர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் நம்ம பார்க்குறோம்.
ம்.
தர்மேந்திர பிரதான் வேற அன்னைக்கு அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளி சமாச்சாரத்தில் வந்து இப்போ இதில் பாராளுமன்றத்தை சொல்லிட்டாரு, who is that super chief minister அப்படின்னு கேட்டார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம்.
அப்போ யாருப்பா அது சூப்பர் சீஃப் மினிஸ்டர், யார் இந்த தம்பின்னு கேட்குற மாதிரி, யார் அந்த சார்னு கேட்ட மாதிரி யார் அந்த சூப்பர் சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிறது இந்த கேள்வி வரும்.
ம்.
இந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, துணை முதல்வர் அவர்களுக்கு அனுபவம் இல்லை.
ஓகே.
வாழ்க்கையில் வந்து ஒரு ஜாலியாக it's a bed of roses அவருக்கு, அப்படியே ஜாலியாக அப்படியே இருந்துட்டு வந்துட்டாரு. திடீர்னு ஒரு மிகப்பெரிய அதிகாரம் கிடைச்சது.
இளம் வயது வேற.
அதிகாரம் கிடைச்ச உடனே ஆஹா நம்ம தான் இன்னுமே நம்மளை யாருமே ஒன்றும் கேட்க முடியாதுங்கிற மாதிரி அவங்களை சேர்ந்தவங்களும் இப்படியே தான் இருக்கிறாங்க.
ம்.
இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சார் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சார், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு பையன் எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாதவன் விசாகன் மாதிரி ஒரு ஆளை ஆர்டர் பண்ணுறான் அப்படின்னா எப்படி சார் இதை எடுத்துக்க முடியும்?
ம்.
விசாகனுக்கே வந்து ஒரு ஒரு சன்மானம் இல்லையா? எப்படி இவன் நம்மளை ஆர்டர் பண்ணுறான், அவனை ஓரங்கட்டு அப்படின்னு அவர் யோசிச்சுக்க வேண்டாம். அவர் மட்டும் ஒரு நியாயமான டிஎம்கேனுடைய கைக்குள் சிக்கிக்கொள்ளாத ஒரு அதிகாரியாக இருந்திருந்தால் இந்த எலிமெண்ட்ஸ் எல்லாம் அவர் செப்பரேட் பண்ணி வச்சிருப்பாரு.
ம்.
ஆனால் அங்கே தான் எனக்கு டவுட் வருது, விசாகனுக்கும் கூட அந்த ஹானஸ்டி இல்லையோ அப்படிங்கிற எனக்கு டவுட் வருது.
இல்லை, இது மாதிரி நிறைய அதிகாரிகள்லாம் ஒன்று சேர்ந்து உதயநிதியை காக்கிறதுக்கான வேலைகளையும் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
உதயநிதியை யாருமே காப்பாற்ற முடியாது.
ஓகே.
உதயநிதியை யாருமே காப்பாற்ற முடியாது. தன்னை காப்பாற்றிக்கொள்ள இவங்க எல்லாருமே அந்த பக்கம் போட்டுடுவாங்க.
ம் ம்
எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து காப்பாற்றுறதுக்காக இவங்கெல்லாம் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, சஞ்சய் சிங் அவங்க இவங்கெல்லாம்.
ம்.
பட் கடைசியில் என்னாச்சு, அவங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ண மாதிரி உதயநிதி கண்டிப்பாக இதில் வந்து பிரச்சனை வரும் தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, நீங்கள் உறுதியாக வந்து அதை சிக்குவார் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏற்கனவே வந்து இடி விசாரணை போயிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு அரசு சார்பாக உச்சநீதிமன்றம் வழக்கு தொடுத்தாங்க. அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, இடி வந்து தாராளமாக விசாரணை மேற்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ தடை விதிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிபிஐ விசாரணைக்கு தடை விதிக்குமா உச்சநீதிமன்றம்?
சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணைக்கு வந்து உங்களை இவங்க கேட்பாங்க, இவங்க வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. ம்.
சென்ட்ரல் அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பர்மிஷன் வேணும் இல்லையா, அதுக்கு இவங்க கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
திருப்பியும் they will move Supreme Court. Supreme Court will say yes you go ahead. ஏன்னா அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு இர்ரிஃப்யூட்டபிள் எவிடன்சஸ் இருக்குது சார்.
ம்.
இர்ரிஃப்யூட்டபிள் எவிடன்சஸ் சொன்னால் அதை மறக்க மறுக்க முடியாத ஆதாரங்கள் இருக்குது.
நீங்கள் திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு அவநம்பிக்கை வரும், கண்டிப்பாக உதயநிதி சிக்குவார் அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனால் ஏற்கனவே இருமா போட இருநூறு வெல்லம்னு சொல்லி முதல்ல சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாங்கள் ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருபத்தாறு தேர்தலில் திமுக எந்த மாதிரி வெற்றி வாய்ப்பு நினைக்கிறீங்க?
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது இன்ன இன்னைக்கு இருக்கிற கண்டிஷனில் வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சாச்சு. விஜய் தான் ஆரம்பிச்சு வச்சார், நல்ல விஷயம் அது.
ம்
அதுக்கப்புறமா அது திருமாவளவன், அது ஆதவ அர்ஜுனா வெளில வந்ததுக்கப்புறம் சொல்ல ஆரம்பித்தார். That's a very good thing. இன்றைக்கி அதை பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் ஏடிஎம்கேயே வர ஆரம்பிச்சாச்சு. அப்படி இருக்கும்போது Dmk வந்து பழைய பல்லவியே பாடிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் பயங்கரமான அதிருப்தி இருக்கும். மூணு நாள் முன்னால் கிரீஷ் சோடங்கர் வந்திருந்தார். அந்த காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தலைவர்கள் கூட்டத்தில் அவங்க என்ன சொன்னாங்க, கிளியராக நீங்கள் இதை திங்க் பண்ணி பாருங்கள்.
ம் ம். ஓகே.
அதாவது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கை உறுதி செய்து கொண்ட பிறகுதான் கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் அப்படின்னுட்டு கிரீஷ் சோடங்கர் தலைமைக்கு சொல்ல வேண்டும்னு அவங்க நிர்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
கிரீஷ் சோடங்கர் வந்து எவ்வளவு செல்வாக்கு உள்ளவர்ங்கிறது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் சசி தரூருக்கே செல்வாக்கு இல்லை, நம்ம கார்த்திக் சிதம்பரத்துக்கே செல்வாக்கு இல்லை, சிதம்பரத்துக்கே செல்வாக்கு இல்லை.
ம். ஓகே.
அப்படிங்கும்போது கிரீஷ் சோடங்கருக்கு என்ன செல்வாக்கு இருக்கும்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரியான அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது அவ இவங்க சொன்னால் இவங்க வந்து ஓகே அட்லீஸ்ட் ஒத்து. ஏன்னா எல்லாருமே கருணாநிதி மாதிரி ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக நெளிவு சுழிவெல்லாம் தெரிஞ்சு எங்கே அடிக்கணுமோ அங்கே அந்த அளவுக்கெல்லாம் யாருக்குமே ராஜதந்திரம் கிடையாது சார், இவருக்கு கிடையாது சார்.
ம் ம். அந்த மாதிரி இல்லை. ம் ம் ம்
சில பேர் சில ஊடகவியலாளர்கள்லாம் சொல்கிறாங்க கருணாநிதியை விட சாதித்து விட்டார் மகன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
எனக்கெல்லாம் அப்படி தோணவே இல்லை.
ஓகே. ம்
இன்றைக்கி ஆட்சி யார் கையில் இருக்குது, அதிகாரம் யார் கையில் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். என்னால் அதை வெளியிட முடியாது.
ம்
சூப்பர் சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாங்க, அதே மாதிரி மற்ற இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம்
ஸோ இன்னைக்கு இருக்கிற கண்டிஷனில் Dmk வந்து பலவீனப்பட்டு போயிருக்கு.
இல்லை, ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு நாங்கள் வெல்லுவோம்னு சொல்கிறாங்களே.
ஏக அது சொல்லத்தான் செய்யணும், வேறு வழி இல்லையே.
ம்
இன்றைக்கி வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நீங்கள் பாருங்கள் சார். இப்போ இப்போ ரீசெண்ட்லி மண்டலம் மண்டலமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு மண்டலத்துலையும் நீங்கள் எடுத்துக்கங்க, எக்கச்சக்கமான எதிர்ப்புகள் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது, ஒரே உள்குத்து நிறையா இருக்குது, சண்டை, கோஷ்டி சண்டை, பூசல், அதெல்லாமே Dmk ல இருக்குது.
ம்
Dmk யோட இன்னொரு மெ மெயின் ப்ராப்ளம் வந்து ஆட்சியில் ஆட்சி சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, வன்கொடுமை ரொம்ப அதிகமாக இருக்குது, தெய்வ செயல் புதுசாக முளைச்சிட்டாங்க.
ம்
இவங்களால் இந்த Dmk க்கு வர இந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? அன்றைக்கி முதல்வர் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதமோ மார்ச் மாதமோ சொன்னார், தூங்கி காலையில் தூங்கி எழுந்திருந்தா வேற எவன்டா நம்மளுக்கு வந்து பிரச்சனை பண்ணியிருப்பான் அப்படின்னு பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு பாருங்க.
பயமாக இருக்கு. ம்
இன்றைக்கும் அதே தான் கண்டிஷன். பொன்முடி சொல்லிவிட்டு போயிட்டார், எவ்வளோ பெரிய டேமேஜ்.
ம்
ஏ ராஜா சொல்லிவிட்டு போயிட்டார். ஏ ராஜா என்ன சொன்னார் சொல்லுமா? கரை வேட்டி கட்டினவன் குங்குமம் விபூதி வச்சுட்டு வரக்கூடாதுன்னாரு. Dmk காரனே Dmk க்கு ஓட்டு போட மாட்டான் சார்.
ம்
அந்த அளவுக்கு அவங்க கோச்சி நீ ஏன்டா எனக்கு சொல்கிறது அதை?
ஓகே.
இது என்னுடைய ஆன்மீக சின்னம், என்னுடைய நம்பிக்கை, அது நான் பண்ணி டெய்லி போய் பூஜை பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு விபூதி போட்டுட்டு வரான்.
ம்
What is your problem?
ம்
அவன் பண்ணான். அதுக்கப்புறமா ஞானசேகரன் வந்தார். ஞானசேகரன் ஒரு பெரிய ரிங்கு. ஞானசேகரன் விஷயத்தில் ஞாகரன் ஞானசேகரன் ஒருவர் தான் அப்படின்னு வரும்னு சொன்னது. அதுக்கப்புறமா அந்த மூணு ஐ ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும் எல்லாமே தப்பு, எல்லாமே மறைக்கப்பட்டது.
அருண்
உண்மை என்னங்கிறது தெரியாது. ஏன்னா ஞானசேகரன் வந்து எவ்வளோ பேருக்கு பெண்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தார். பொள்ளாச்சி விஷயத்தில் நீங்கள் சொன்னீங்கல்ல,
இல்லை, அதே மாதிரி தான் இந்த அரக்கோணத்தில் உள்ளவரும் பெண்கள்.
அதே மாதிரி தான் ஆரம்பம்.
ம்
அவன் ஞானசேகரனோட மறந்து மறந்துடும், இவங்களோட பொன்முடி மறந்துடும், ஏ ராஜாவோட மறந்துடுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா இவர் ஆரம்பிச்சிட்டாரு
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வந்து அந்த என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தான் சிபிஐக்கு மாற்றப்பட்டு எங்களால் தான் அந்த பொண்ணுங்களாம் நியாயம் வழங்குச்சு அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு சொல்லியிருந்தாங்க எடப்பாடி ஆட்சி காலத்தில் தான்.
எடப்பாடி.
அதுக்கு என்ன சொன்னாங்க, எடப்பாடி வந்து வெட்கி தலைகுனியணும் இந்த மாதிரி ஆட்சி கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ கனிமொழி அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது தானாக முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த அரக்கோணத்துலையும் சரி, இன்ன வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துலையும் சரி, சரியான நியாயம் கிடைக்காம இருக்குது. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ஞானசேகரன் விஷயத்தில் நியாயம் கிடைக்கலையா?
அதுதான் சொல்கிறேன்.
ஞானசேகரன் விஷயத்தில் கோர்ட்டு சொல்லி தான் இருபத்தஞ்சு லட்சம் இவங்க கொடுத்தாங்க, மக்கள் வரி பணத்தை கொடுத்தாங்க.
ம்
உங்களுடைய கட்சிக்காரர் வந்து அங்கே குற்றம் புரிவார், அந்த அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு மக்களுடைய வரி பணத்தை பிடுங்கி கொடுக்கறது தான் வந்து திராவிட மாடலா?
ஏற்கனவே கொள்ளடிச்சு கூட நிறைய காசு வச்சுருந்துருக்காங்க ஞானசேகரன்.
அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்களாம், இதை தான் கொடுப்பாங்களாம். கள்ளச்சாராயத்தில் அறுபத்தெட்டு பேர் செத்து போயிருக்கிறாங்க உங்களுடைய ஆட்சியில்.
ம்
கள்ள இன்னைக்கு வரைக்கும் கள்ளச்சாராயத்துக்கு பின்னால் இருந்த அந்த திமுக பிரமுகர் யார், அரசு அதிகாரிகள் யார், காவல்துறை அதிகாரிகள் இன்றைக்கி தான் தெரியாது உங்களுக்கு.
கண்ணுக்குட்டிக்கு பின்னாடி. ம்
வெங்காய வேலை அப்படியே தான் இருக்குது. வெங்காய வேலை மூணு பேர் விஜய் போறாரு அப்படின்னு சொன்ன உடனேயே பயந்து போயிட்டு மூணு பேரை அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க. அவர் கேன்சல் பண்ணிட்டாரு. அதனால் இந்த இந்த மாதிரி வழக்குகளெல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் அப்படியே வச்சுருப்பாங்க.
ம்.
ஏன்னா டிஎம்கேனுடைய டிஎன்ஏலேயே அது இருக்குது, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓகே.
Dmk கட்சிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்குது.
ஆனா இவ்வளோ வீக்னஸ் வந்து இருக்கு தி திமுக மேல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா திமுக விட்டு தோழமை கட்சிகள் யாருமே வெளியே வரவே மாட்டாங்க. குறிப்பா திருமாவளவர்களா இருக்கட்டும், வைகோ அவர்களா இருக்கட்டும்.
இது இன்னொரு அருமையான பாயிண்ட் நீங்கள் சொன்னீங்க, Super point.
ம்.
ஒரு கட்சிக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால், கருணாநிதி காலத்துலாம் நான் சொல்கிறேன், உடனே யாராவது ஒருத்தர் ஆர்எஸ் பாரதி மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருவாங்க.
ஓகே. ம்.
ஏ ராஜா மாதிரி யாராவது யாராவது பிக் மவுத்து உடனே சொல்லிடுவாங்க.
ம்.
கோயிலுக்கு உள்ளே போகும்போது துவாரபாலகர்கள் இருப்பாங்க பாருங்கள், அது மாதிரி ராஜாங்க பாகுவா நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா. ம், ம், ம்.
ரெண்டு பக்கம் பெரிய சிலை, எட்டு அடி ஒம்பது அடி சிலை இருக்கும். அப்போ அதை பயமாக இருக்கும். அந்த மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க, யாருமே உள்ளே போக முடியாது. அதை தான் அண்ணாமலை சொன்னார். ஒன்றுன்னா பிரித்து பார்க்குறாங்க, கடைசியில் வந்து இந்த குடும்பம் வந்து எக்ஸ்போஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி மொத்தமாக எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. எப்படி எக்ஸ்போஸ் ஆகி போயிட்டுருக்குன்னா, அவங்களுக்கு சப்போர்ட்டாக ஊடகங்களே இல்லை. தமிழ்நாட்டில் வந்து நைன்டி பர்சன்ட் ஊடகங்கள்ங்க, நான் வந்து saattai பற்றி சொல்லலைங்க, தொண்ணூறு பர்சன்ட் ஊடகங்கள் அவங்க கையில் தான் இருக்குது.
திமுக கட்டுப்பாட்டுல இருக்கா? ம்.
எல்லாமே ஃபுல் ஜால்ரா தான்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க எலும்பு துண்டு போடுறாங்க, அவங்க பண்ணிக்கிறாங்க. பேச்சாளர்கள், அவங்களுடைய தரப்பில் பேசக்கூடியவர்கள் எல்லாருமே அப்படிதான். அவங்க வந்து Dmk திட்டுற மாதிரி திட்டி பாரதிய ஜனதா கட்சி வந்து கெட்டது, நாட்டுக்கு நல்லதல்ல அப்படிங்கிற மாதிரி திசை திருப்பிட்டு போயிடுவாங்க.
ம்.
அதாவது அந்த பக்கம் இடிக்கிற மாதிரி இடிக்கணும், ஆனால் இ உலக்க இந்த பக்கம் தான் இடிக்கணும், அந்த மாதிரி பண்ணிடுவாங்க.
ஓகே.
இது ரெண்டு. அதுக்கப்புறமா வந்து தோழமை கட்சி மூத்த தலைவர்கள், இந்த விஷயத்தில் மூத்த தலைவர்கள் யாராவது பேசினாங்களா சார்? கே என் நேரு பேசலை, ஆர் எஸ் பாரதி பேசலை, பொன்முடி பேசலை, துரைமுருகன் பேசலை, ஏன் சார் பெரியசாமி பேசலை, ராமச்சந்திரன் பேசலை, யாருமே பேச, எ.வ.
ம், ம்.
வேலு பேசலை.
ஓகே.
நம்ம ஊரில் இருக்கிற ரெண்டு பெரிய சிங்கங்கள் சேகர் பாபு, மாசு, ரெண்டு பேருமே பேசலை.
ம்.
கட்சி, அதாவது கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்றுவதற்கு இவர்களுடைய நிலையை எடுத்து சொல்வதற்கு நம்ம வந்து வெளிநாடுகளில் போயிட்டு நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி விளக்கிட்டு வரோம்.
ம். ஓகே.
இவங்க இதை கூட சொல்லலை.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த மொ இந்த மொத்த வியாபாரமும் இந்த மொத்த டெண்டரு இந்த மொத்த மோசடியும் மோசடியினுடைய பலனும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பேருக்கு தான் போகுது. நம்ம எதுக்கிட்ட அதை போயிட்டு தலையிடணும், சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம்.
ம்.
துரைமுருகன் தான் வேடிக்கை பார்க்குறாரு. திருமாவளவன் ஏதோ பேச போனார், இப்போ அவரையும் மட்டம் தட்டி உட்காத்தி வச்சுட்டாங்க.
ம்.
வேல்முருகன் பேச போனார், உடனே அவரையும் மட்டம் தட்டி உட்காத்தி வச்சுட்டாங்க. வேல்முருகன் வந்து ஓரளவுக்கு சரி, ரொம்ப சுய சுவாபிமானத்தோட சுயமரியாதையோட வெளியில் வந்துடுவாராக்கும் நான் நினச்சேன்.
ம்.
கரெக்டாக அந்த ஒன்றாந்தேதி வந்து கவர்னர் இதில் இருந்தபோது, சட்டசபைக்கு வந்தபோது அவங்க கூட பேசல, இவர் தான் வந்து கவர்னரோட கவர்னர் அட்டாக் பண்ண போயிட்டார்.
ஓகே.
ஆளுங்கட்சி அட்டாக் பண்ணால் I can understand sir, இவர் அட்டாக் பண்ண போனார்.
ம்
அதுக்கப்புறமா இந்த விஷயத்தில், இந்த டாஸ்மாக் விஷயமாகட்டும், ஞானசேகரன் விஷயமாகட்டும், தெய்வச்செயல் விஷயமாகட்டும், இது எல்லாத்துலேயுமே வந்து இன்னைக்கு இந்த முதல் குடும்பம், இந்த அரசு, இந்த ஆட்சி அப்படியே நிர்வாணமாக இருக்குது.
ம்
யாருமே சப்போர்ட் வரல.
ம்
அந்த ஒரு காரணத்தினால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து மேபி இந்த கட்சிகள் கூட இந்த கூட்டணியில் தொடருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு எனக்கு.
ஓகே சார், நீங்கள் சொன்ன விசிகா சரி, தமிழக வாழ்வுரிமை கட்சி சரி, அவங்க இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எடுத்துங்க, மாற்றம் சொல்லிட்டு கமல்ஹாசன் அவர்கள் வந்தாங்க, திமுக எதிர்த்து தான் டிவியெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சாங்க. ஆனால் அவர் மறுபடியும் திமுக கூட இணைஞ்சிட்டாரு. இன்னொரு பக்கம் வைகோ அவர்கள் தொண்ணூற்றி மூணுல கட்சியை விட்டு வெளியேறினார், ஏழு மாவட்ட செயலர் பிரிச்சுட்டு மறுபடியும் அவர் வந்து இணைஞ்சிட்டாரு. நான் உயிரோட இருக்க வரைக்கும் திமுக ஆட்சி வந்து அகற்ற விட மாட்டேன்னு சொல்லி உறுதிமொழியெல்லாம் ஏற்கிறாரு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்தி தான் திமுக ஆட்சிக்கே வந்தாங்க. இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர் வந்து தமிழ்நாட்டிலே ஒரு சலை தலை சிறந்த தலைவர்னா அது ஸ்டாலின் தான் அப்படின்லாம் மாதிரி சொல்றாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரே ஒரு முறை தான், ஒரே ஒரு தலைவர் தான் ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கிடை பெற்றார். வாழப்பாடி ராமமூர்த்தி கிடையாது, தங்கபாலு கிடையாது, கருப்பையா மூப்பனார்.
ம்
அதுக்கப்புறம் கருப்பையா மூப்பனாருக்கும் தலைமைக்கும் பிரச்சனை ஆகி போச்சு, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் Dmk வந்து சாரி காங்கிரஸ் வந்து மாறி மாறி ஏதாவது ஒரு கூட்டணி க ஒரு கழகத்தோட மாறி மாறி அவங்க தோள்களில் சவா சவாரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பாராளுமன்றத்தை தொகுதி அதிக தொகுதிகள் வேணும், சட்டசபை தொகுதிகள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருந்து சொன்னோன்னா உங்களுக்கு வந்து கட்சி வளரவே வளராது.
ம்
ஸோ இன்றைக்கி வந்து காங்கிரஸ் பேர் எங்கே சார் போக முடியும்? இப்போ ஏற்பட்ட பாரம்பரியமான கட்சி நேத்திக்கு முளைச்ச காளான் விஜய் கூட்ட போயிட்டு சரணடைவாங்களா?
ம் ம்
நான் வந்து துணை பிரதமர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் திருமாவளவன். நான் போயிட்டு விஜய் விஜயோட காலை பிடிக்கணுமா கேட்பாங்கல்ல அவங்க.
இல்லை, விஜய்க்கு அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் இருக்கா சார் தமிழ்நாட்டில்? மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கா விஜய்க்கு?
இல்லை, விஜய் கட்சி நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஓரளவுக்கு உங்கள் மேலே ஒரு மதிப்பு இருந்தது.
ம்
அந்த மதிப்பு கோயம்புத்தூரோட காலியாக போச்சு. காரணம் என்னன்னா உங்களுடைய அன்ரூலி தொண்டர்கள், அதாவது கட்டு
இல்லை, ரசிகர்கள் பண்ணுறதுக்கு அவர் என்ன பண்ணுவார்?
கட்டுக்கு அடங்காத தொண்டர்கள் மட்டும்தான், தொண்டர்கள் ரசிகர்கள் மட்டும்தான் உங்கள் கட்சியில் இருக்கிறாங்க.
ம்
எல்லாமே அண்டரேஜ்டு குழந்தைங்களா இருக்கிறாங்க. இவங்களை வச்சு நீங்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னால் எவன் அவங்கள நம்புவான்?
ம்
அதே தானே உங்களுக்கு மதுரையில் ரிப்பீட் ஆச்சு. மதுரையில் எவ்வளவு டேமேஜ் ஆச்சு ஏர்போர்ட் போகிற வழியில் நீங்கள் வந்து பாருங்கள்.
ப்ரெஸ் மீட்டில் கண்டிஷன் கூட மறுபடியும் அப்படி தான் பண்ணியிருந்தாங்க.
கூடவே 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 அங்கே வந்து உங்கள் பவுன்சரு கன் எடுத்து காமிக்கிறான். இன்றைக்கி வரைக்கும் அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்களாங்கிறது தெரியல. கன் எடுக்கக்கூடாது சார். கன் ஆக்ட் படி உங்களுக்கு வந்து கன்னை எப்போ எடுக்கணும், எப்படி எடுக்கணும், எப்படி சுடணும், இது எல்லாத்துக்கும் ரூல்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் மீறி நடந்த சம சம்பவம்.
விதிமுறைகள் இருக்காம. ம்
நான் ஒருத்தன் தான் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், எழுத்து பதிவு போட்டிருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் போலீஸ் அவங்க மேலே கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணலங்கிறதும் வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே.
அதுக்கப்புறமா பால் பாக்கெட்டு, என்னங்கடா இதெல்லாம்?
ஒரு கட்சி, ஏன்னா எம்ஜிஆருக்கே பால் பாக்கெட் அடிச்சது கிடையாதுப்பா. எம்ஜிஆர் காலத்தில் வந்து இந்த பாட்டில் பா பால் தான் வரும்.
ம்
போகிறவன் வரவன் தான் எம்ஜிஆர் மேலே பாலாக ஊற்றிக்கிட்டு இருந்தான். எம்ஜிஆருடைய கட் அவுட்டுக்கு பாலாக ஊற்றிக்கிட்டு இருந்தான். அந்த காலத்தில் அந்த கல்ச்சரே கிடையாது. இவங்க ஆரம்பித்த கல்ச்சர் இதெல்லாம். கமலஹாசன் ரஜினிகாந்த் பீரியடில் ஆரம்பித்த கல்ச்சர் தான் இதெல்லாம். பால் பேக்கெட் எடுத்து பீச்சுறது அதுவே புரோட்டோகால் லேப்ஸ்ன்னு சொல்லுவேன். செக்யூரிட்டி லேப்ஸ் அங்கே வரும்.
ம்
இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு இந்த மாதிரி பசங்களை வச்சுக்கிட்டு அப்புறமா என்னாச்சு, அங்கே அவர் ஷூட்டிங் போயிட்டு அந்த ஷூட்டிங் இடத்துல வந்து அந்த ரோடையே இவங்க வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. இது எல்லாமே வந்து மக்களுக்கு உங்களை பற்றியான ஒரு நெகட்டிவ். நீங்கள் கேட்குறீங்களே, அவங்க ரசிகர்கள் பண்ணால் அவர் என்ன சார் தப்பு அப்படின்னா தப்பு தான், உங்கள் தப்பு தான் அது.
ம்
ஏன்னா இந்த ரசிகர்கள் கட்டுக்கடங்காத கூட்டம், கொஞ்சம் கூட ஒரு சட்டத்திட்டம் தெரியாத மதிக்காத ஒரு கும்பல். கும்பல் கூட்டம்னு கூட சொல்லக்கூடாது. கூட்டம்னா கொஞ்சம் மரியாதையாக இருக்கும். இது கும்பல்.
சரி, இவங்களெல்லாம் அரசியல் படுத்தி ஒரு ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போவாங்க.
இவங்கெல்லாம் வந்து நாளைக்கு அர இவங்களை தான் உங்களை இவங்க தான் இவங்களை வச்சு தான் இங்கே அரசியல் பண்ணுவாங்க.
எம்எல்ஏவும் எம்பியாவும் நிற்க போகிறாங்க.
அதுதான் பிரச்சனை. இதை இவங்களை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணும்போது உங்களுடைய அரசியல் எவ்வளவு நம்பகத்தன்மை உள்ளது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள்.
ம்
சார், எனக்கு வந்து Dmk பிடிக்காது சார். ஆனால் Dmk ஆரம்ப காலத்தில் அந்த அஞ்சு பேர் யார் சார் இருந்தாங்க?
ம்
எப்பேற்பட்ட தலைவர்கள் இருந்தாங்க அந்த அஞ்சு பேர், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக.
அதே மாதிரி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது எப்பேற்பட்ட தலைவர்கள்லாம் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் பொதுச் செயலாளர்கள் இங்கே, சாரி இவங்கெல்லாம் இங்கே வந்துட்டாங்க, மாவட்ட செயலாளர்கள் இங்கே வந்துட்டாங்க.
ம்
அதே மாதிரி இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியில் ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எப்பேற்பட்ட ஸ்டால்வர்ட்ஸ் இருந்த கட்சி, அதைத்தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
இவரே ஒரு தற்குறி மாதிரி இருக்கிறாரு, முன்னுக்கு பின்முரணாக பேசுகிறாரு, என்ன பேசணுங்கிறதே தெரியல. வேலு நாச்சியாரும் ராமசாமி நாயக்கரும் எப்படி, வேலு நாச்சியார் தான் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன், அஞ்சலை அம்மாள், இவரும் இவரும் ராமசாமி நாயக்கரும் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறது தெரியல. எல்லா இடத்துலையும் குழப்பம். ஆனால் என்ன, பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோரை விடுங்க, முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சு பாருங்க. நான் அடுத்து நாங்கள் தான் முதல்வர், மதுரை மேற்கில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்று விடுவேங்கிற மாதிரிலாம் அவர் போட்டிருக்கிறாரு.
ம்
அதாவது தொண்டர்கள் ரசிகர்கள் வந்து போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்கிறாங்க.
ஓகே.
இது எல்லாமே அவருக்கு நெகட்டிவாக தான் போக போகுது விஜய்க்கு.
ம் ம்
விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு பர்சன்ட்டு மூணு பர்சன்ட் தான் இருக்கும்.
அதை தாண்ட மாட்டாருங்களா?
அந்
நாலு பர்சன்ட் தாண்ட மாட்டாரா?
நாலு பர்சன்ட் தான் என்னை பொறுத்தவரைக்கும். அன்றைக்கி நாலு பர்சன்ட் தான் சொன்னேன், இன்றைக்கி நான் நாலு பர்சன்ட்டு தாராளமாக சொல்கிறேன்.
ம்
இவ்வளோ டேமேஜ், இமேஜ் டேமேஜ் ஆன பிறகு கூட நான் நாலு பர்சன்ட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே. இல்லை, பத்து வருஷமா திமுக ஆட்சிக்கு வரல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தொன்று வரைக்குமே. அந்த இருபத்தொன்னுல ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வர்றதுக்கு பிரசாந்த் கிஷோர் முக்கிய காரணமாக இருந்திருக்காருல்ல.
ஆமாம், அதே தான் அதே தான் சார்.
இப்போ அவர் தவெக பக்கம் போகும்போது விஜய்க்கு அந்த மாதிரி
இப்போது அந்த மாதிரி கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். பிஜேபிக்கு வந்து ஆல்ரெடி பிஜேபி வந்து நூற்றி அறுபது நூற்றி எழுபது எம்எல்ஏ எம்பிஸ் இருந்த இடம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில்.
ம்
உடனே வந்து ஒரு தள்ளி தள்ளி விட்டார் அவர், கரெக்டாக பண்ணார். அதே மாதிரி தான் சந்திரபாபு நாயுடு அவங்களெல்லாம் தள்ளி விட்டார், மம்தா பானர்ஜியை தள்ளி விட்டார். இவங்க ஆரம்பம் குழந்தை கட்சி, இப்போ தான் குழந்தை பிறந்து தவழுது. இவங்களை நீ வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்குவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிரசாந்த் கிஷோர் முட்டாளா?
கிடையாது. அதான் அவர் சொல்கிறாரு, தம்பி உனக்கு அவ்வளோதான் கிடையாது, நீ வந்து உனக்கு பத்து பர்சன்ட் இருக்கும் அவ்வளோதான், நீ வந்து கூட்டணி அமைச்சுக்கோ அப்படின்னு அவர் சொல்லுவார். நவம்பர் டிசம்பரில் he will take a decision. Vijay கட்சி will take a decision in the month of November or December, and most probably they will join A D M K.
Okay okay sir, இப்போ திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளாக பார்த்தீங்கன்னா சிபிஎம்ஐ சேர்ந்த சண்முகம் அவர்களாக இருக்கட்டும், திருமாவளவன் அவர்கள், வைகோ அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், செல்வ பெருந்தகை அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து திமுக தலைமை, அதாவது ஸ்டாலின் தலைமை ஏற்று வகிக்கக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின் அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு நபராக நீங்கள் பார்க்குறீங்களா சார்?
ஐயோ, ரொம்ப கஷ்டமான கேள்வி கேட்டுட்டீங்க. மு க ஸ்டாலின் வந்து ஜஸ்ட் லைக் that Udhayanidhi மாதிரி உள்ளே வரல சார். அவருக்கு வந்து தனியாக அவர் நிறையா போராட்டங்கள்லாம் நம்ம பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் மேயராக இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்தில் இனிஷியேட்டிவ்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. பல விஷயங்கள் அவருக்கு புரிஞ்ச காலமெல்லாம் உண்டு.
ம் ம்
இப்போது அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, ப்ளஸ்ஸு கொஞ்சம் வேலை பளு கம்மியானால் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டிஷனில்
மந்தமாக இருக்க மாதிரி தெரியுது. செயல்பாடுகள்லாம் ரொம்ப குறைவாக மந்தமாக இருக்க மாதிரி இருக்கு.
ரொம்ப மந்தமாக தான் இருக்குது. ரொம்ப ஏன்னா அவருக்கு பல விஷயங்கள் புரியறதில்ல.
ம்
டெய்லி டெய்லி இந்த மாதிரி இந்த பொன்முடி மாதிரி இல்லைன்னா தெய்வ செயல் மாதிரி ஞான செயல் மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது தெரியல. உளவுத்துறை கண்டிப்பாக சிஎம்முக்கு வந்து டெய்லி பேசிஸில் அப்டேட் பண்ணிக்கிட்டா இருக்கணும். பட் அவருக்கு போகிறதா அப்படிங்கிறது தெரியல எனக்கு. இன் அடிஷன் டு that இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டிஎம்கேக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏன் அவங்க உள்ளுக்குள்ளேருந்தே நடுங்குறாங்கங்கிறத நான் சொல்கிறேன்.
ம்
ஒரு ஏஜென்சி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, கூடவே இன்னொரு ஏஜென்சியும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த ராபின் சர்மா அப்படிங்கிறவர், அவரையும் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க இப்போதைக்கு.
ஓகே.
கூடவே பிரசாந்த் கிஷோர்னுடைய அந்த பிரசாந்த் கிஷோரோட ஐபேக்கினுடைய அந்த அதிகாரி தான் அங்கே இப்போ இருக்கிறாரு, ப்ளஸ் இவர் இருக்கிறாரு. In addition to that Suresh கனகோலுனுடைய இதையும் ஆதார எம்ப்ளாய்மெண்ட்டும் அவங்க கான்ட்ராக்ட் சைன் பண்ணாங்களாங்கிறது தெரியாது எனக்கு, அவங்களையும் வச்சுருக்கிறாங்க.
ம் ஓகே.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க யாரும் மற்றவங்களுக்கு போயிட்டு வேலை செய்யக்கூடாது. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் அந்த பக்கம் போயிட்டார்.
ம்
ஆதவ அர்ஜுனுக்கு டிஎம்கேனுடைய வழிமுறைகள் எல்லாமே அத்துப்படி சார்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
Thank you.
saattai எடுத்து நாட்டை திருத்து.